வாடிக்கையாளர்களுக்கு வணக்கம். ஸோ வாடிக்கையாளருக்கு முக்கியமாக இன்று தெரிவிக்க வேண்டிய ஒரு அவசியம் என்ன அப்படின்னா சேமிப்பு. இன்னைக்கு சேமிப்பு அப்படின்றது நிறைய பேர்த்துக்கிட்ட கிடையாது. காரணம், சேமிக்கு பதிலாக எல்லாருமே கடன் தான் வாங்குறோம். ஏன்னா பெரும் தொகை தேவைப்படுகிறது. அதற்கு வட்டி வந்து பதினஞ்சு சதவீதம் வாங்குறாங்க, பதினெட்டு சதவீதம் வாங்குறாங்க, இருபத்தோரு சதவீதம் வரையும் வட்டி கட்டுறதுக்கு இன்னைக்கு மக்கள் ரெடியா இருக்காங்க. ஆனா நீங்க போய் ஒரு இடத்துல சேமிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு லாபம் எவ்வளவு கொடுக்குறாங்க அப்படின்றத கொஞ்சம் நீங்க என்ன செய்யுங்க பாருங்க. ஸோ ஒரு ஆண்டுக்கு நீங்க சேமிக்கக்கூடிய தொகைக்கு எவ்வளவு வட்டி கிடைக்குது அப்படின்றத பாருங்க. அந்த வட்டி கூட்டு வட்டியாக இருக்குதா, காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்குதான்னு பாருங்க. ஸோ நம்ம இப்போ உங்களுக்கு தெரிவிக்கக்கூடிய இந்த நிறுவனம் ஒரு விளம்பரமற்ற நிறுவனம். காரணம், இவங்க வந்து இவங்களுடைய ரூல்ஸே வந்து விளம்பரம் செய்யக்கூடாது அப்படின்றது தான். பட் இந்த நிறுவனத்துல நாங்க பணிபுரியறதுனால மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமைகள் இருக்கு. அதனால ஒரு நல்ல சிறந்த சொசைட்டியை உங்களுக்கு இதுல நாங்கள் அறிமுகப்படுத்துறோம். இது வந்து Indian cooperative credit society limited அப்படின்ற ஒரு நிறுவனம். இது ஏறக்குறைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுலயே உருவாக்கப்பட்டது. பட் ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து தான் கொஞ்சம் மக்களிடம் அதிகமாக வெளிப்படைத்தன்மையோட வந்து கொண்டிருந்தது. அதுவும் இது அதிகமா எங்க இருக்குன்னா கர்நாடகா மற்றும் கேரளால தான் அதிகப்படியான பிரான்ச் இருக்கு. ஏறக்குறைய முப்பது விதமான பிரான்ச் அங்க இருக்கு. பட் தமிழ்நாட்டுல இப்பதான் ஒரு பதிமூணு பதினாலு பிரான்ச் வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. நிறைய நாள் இங்கேயும் ஏறக்குறைய தமிழ்நாட்டிலையும் கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷமா இருக்கு. பட் இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா என்ன செய்யறோம், இந்த திட்டத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் அறிமுகப்படுத்திக்கிட்டு வரோம். ஸோ அந்த திட்டத்தை பத்தி நீங்களும் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இதுல உங்களுக்கு இந்த காணொலியில பதிவு பண்றேன். ஸோ கூட்டுறவு சொசைட்டி, இது ஒரு இந்தியன் கோஆபரேட்டிவ் கிரெடிட் சொசைட்டி. இந்த சொசைட்டி பாத்தீங்க அப்படின்னா வட்டி விகிதம் உங்களுக்கு சேமிக்கிறதுக்கு நீங்க நிறுவனம் வந்து ஒன்பது புள்ளி அஞ்சுல இருந்து பனிரெண்டு புள்ளி அஞ்சு தருது. இது வந்து ஆர்பிஐ கண்ட்ரோல் கிடையாது. இது வந்து எதனுடைய கண்ட்ரோல்ல வரும் அப்படின்னா இது வந்து சிஆர்சிஎஸ் சொல்லுவாங்க, அதாவது கோஆபரேட்டிவ் சொசைட்டி ரிலேட்டடா வரக்கூடிய கண்ட்ரோல். ஸோ அவன் அது ஒரு தனி விங்ஸ், இது ஒரு செக்டார் சொல்றோம்ல, அதாவது இன்சூரன்ஸ் அப்படின்னா ஐஆர்டிஏ, பேங்கிங் செக்டார்னா ஆர்பிஐ, அந்த மாதிரி இது வந்து உங்களுக்கு தனி விதமான செக்டார். ஸோ அதனால இந்த செக்டார்ல இதுல வந்து சேரக்கூடிய வாடிக்கையாளர்களுக்கு தான் நம்ம என்ன செய்யறோம், கொடுக்குறோம். அதனாலதான் இந்த நிறுவனம் வந்து வெளிப்படையா என்ன செய்ய மாட்டாங்க, தங்கள் இருக்கக்கூடிய இந்தியன் கோஆபரேட்டிவ் கிரெடிட் சொசைட்டி எங்க பிரான்ச் இருக்கோ வெளியில என்ன செய்ய மாட்டாங்க, இப்ப இவ்வளவு இதுல இருந்து இவ்வளவு வட்டி வீதம் தருவோம் அப்படின்றத வைக்க மாட்டாங்க. பட் நீங்க மற்ற இடங்கள்ல போய் மற்ற பேங்க்லாம் பாத்தீங்க அப்படின்னா நிறைய இடத்துல என்ன செய்யறாங்க அப்படின்னா நாங்க ஏழு புள்ளி ரெண்டுல இருந்து எட்டு புள்ளி அஞ்சு வரையும் தரோம், ஒன்பது தரோம் அப்படின்ற மாதிரி நிறைய என்ன செய்யறாங்க உங்களுக்கு அது ரிலேட்டடா நிறைய விஷயங்களை ஒரு பார்வைக்கு வைக்கிறாங்க. பட் இவங்க என்ன செய்ய மாட்டாங்க, பார்வைக்கு எதுவுமே வைக்க மாட்டாங்க. அதனால இங்க வந்து என்ன இருக்குன்றத பார்த்தா உங்களுக்கு ஒன்பது புள்ளி அஞ்சுல இருந்து பன்னெண்டு புள்ளி அஞ்சு சதவீதம் வரையும் வட்டி வீதம் கொடுக்குறாங்க. இதுல வந்து அங்கீகரிக்கப்பட்ட வாடிக்கை, இதுல முதல் நீங்க வாடிக்கையாளரை இணைஞ்சாதான் இந்த விதமான ஒரு சலுகை உங்களுக்கு கிடைக்கும். அதற்கு இதுல மெம்பர்ஷிப்புக்கு வந்து ஒரு நூத்தி இருபது ரூபா சார்ஜஸ் பண்ணுவாங்க. இதுல உள்ள சேமிப்பு திட்டங்கள் பாத்தீங்கன்னா ஐநூறுல இருந்தே ஆரம்பிக்குது. இன்னைக்கு உள்ள அதாவது எப்பயுமே வந்து ஒரு தேவைக்காக தான் நீங்க வந்து என்ன செய்யணும், பணம் கட்டணுமே தவிர ஒரு சீட்டு இவ்வளவு குறைவான தொகையில இருக்குன்னு கட்டாதீங்க. ஏன்னா நீங்க ஒரு வண்டி வாங்குறீங்க, அந்த வண்டி ஒரு வருஷத்துல வாங்கணும், அப்ப அதுக்கு எவ்வளவு தொகை போட்டா இந்த வண்டி எடுக்க முடியும், அப்படி ஒரு பிளான் பண்ணுங்க. இல்ல டியூஷன் ஃபீஸ், அதாவது இன்னைக்கு பள்ளிக்கூடங்கள் படிக்கிறாங்க, அவங்களுக்கு அடுத்த வருஷம் எவ்வளவு ஃபீஸ் கட்டணும், அதற்கு ஒரு அமௌண்ட் என்ன செய்யுங்க, திட்டமிட்டு கட்டுங்க. ஏன்னா இது வந்து குறுகிய கால திட்டம், ஒண்ணுல இருந்து ஏழு ஆண்டு மட்டும்தான் இருக்கு. அப்ப நீண்ட கால திட்டம் போட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். குறுகிய கால திட்டத்துக்கு அதற்குரிய ரிட்டர்ன்ஸ் தான் கிடைக்கும். ஏன்னா குமுலேட்டிவ் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ஆகாதுன்றதுனால. ஸோ சிறு சிறு தேவைகளுக்கும் கடனை நம்பியே இல்லாம இந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வட்டி வீதத்துல நீங்க என்ன செய்யலாம், சேர்ந்து பயனடைகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஸோ இதுல வந்து வாடிக்கையாளர்களுக்கு அவ்வளவுதான். முகவராக இணைஞ்சு இதுல பணியாற்றணும்னு விரும்புறவங்க அவங்க கம்பல்சரி வந்து ஆயிரம் ரூபாய் ஸ்கீம் திட்டத்துல சேரணும். அதாவது சேமிப்பு திட்டத்துல நீங்க ஆரம்பிக்கணும். ஆனா குறைஞ்சபட்சம் நீங்க ஐந்தாண்டுல இருக்கணும். மத்த எல்லாரும் ஒரு ஆண்டுல இருந்து ஏழு ஆண்டுகள்ல சூஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு வாடிக்கையாளர்களுக்கு. பட் ஒரு முகவராக இணைஞ்சு செயல்படுறவங்க குறைந்தபட்சம் ஆயிரம், அதிகபட்சம் அவங்க விரும்புற மாதிரி என்ன செஞ்சுக்கலாம், எடுத்து இந்த திட்டத்துல இணையலாம். ஸோ இது ஒவ்வொரு ஆண்டு வந்து உங்களுக்கு பதவி உயர்வு நான்கு ஆண்டு முடிவுல வந்து ஒரு மாத வருமான அடிப்படையில இந்த இடத்துல உருவாக்கி உங்களுக்கு வேலை செய்ய முடியும். அதான் இன்னைக்கு வந்து ஒரு எல்ஐசி ஏஜென்ட்டோ இல்ல மற்ற நிறுவனங்களை ஏஜென்ட்டா ஒர்க் பண்ணாலும் கூட அங்க உங்களுக்கு என்ன கிடையாது, நிரந்தர வருமானம் கிடையாது. ஆனா உங்களுக்கு என்ன இருக்கு, கமிஷன்ஸ் மட்டும் இருக்கு. இங்க உங்களுக்கு கமிஷன் மட்டும் கிடையாது, பதவி உயர்வோட ஆண்டு வருமானமும் என்ன செய்யும், உங்களுக்கு மாத மாத வருமானமும் வருவது, சம்பளத்தோட வேலை பார்க்கக்கூடிய ஒரு நிலையும் இருக்கிறது. அந்த ஒரு கேரண்டீடான ஒரு இன்கமும் இருக்கு, ஒரு வருமானம் தரக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. அதனாலதான் இந்த விஷயத்தை கொஞ்சம் உணர்ந்து விரைவில் இணைஞ்சு பயனடையுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஸோ திட்டங்கள் வந்து ஒன்று முதல் ஏழு ஆண்டுகள் குறுகிய கால திட்டங்களாக இருக்கிறது. உங்களுக்கு பிடிச்சது எது இருக்கோ அதை நீங்க என்ன செய்யலாம், தேர்ந்தெடுத்துக்கலாம். ஸோ இதுக்கு வந்து நீங்க எல்லா நிறுவனத்திலையும் பார்த்தீங்க அப்படின்னா முதிர்வு தொகை என்ன அப்படின்றதே சொல்ல மாட்டாங்க. ஆனா நம்ம நிறுவனத்துல பாத்தீங்கன்னா முதிர்வு தொகை என்னன்றது உங்களுடைய பாண்ட்லயே அடிச்சு கொடுத்துருவோம். ஸோ அந்த அளவுக்கு மக்களிடத்துல வெளிப்படைத்தன்மையோட இவ்வளவுதான் உங்க தொகை அப்படின்றத உங்க பாண்டில் அடிச்சு கொடுத்துருவோம். ஈவன் எல்ஐசியா இருக்கலாம், வேற எந்த நிறுவனத்திலையும் நீங்க போய் ஈவன் பேங்க்ல கூட போறீங்களே, அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, உங்க முதிர்வு தொகை இவ்வளவுன்னு சொல்ல மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு ஐஆர்டிஏ ரூல்ஸ் படி மாறுச்சு அப்படின்னா மாத்தி தான் ஆகணும். ஆனா நம்மளுக்கு அப்படி கிடையாது. இன்னைக்கு நீங்க சேர்ந்தீங்கன்னா இந்த வட்டி விகிதம் தான் கிடைக்கும். ஒருவேளை அடுத்த ஏப்ரல் மாசமோ இல்ல அடுத்த வருஷமோ நீங்க சேரும் பொழுது நம்ம நிறுவனத்துல வட்டி விகிதம் மாற்றி அமைக்கப்பட்டால், வட்டி விகிதம் மாற்றி அமைக்கப்பட்டால் இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா எட்டு புள்ளி அஞ்சுல இருந்து பதினொன்று புள்ளி அஞ்சு தான் இருந்துச்சு. இப்போ தான் போன வருஷம் தான் என்ன செஞ்சிருக்காங்க, கொஞ்சம் ரைஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ ஒன்பது புள்ளி அஞ்சுல இருந்து பன்னிரெண்டு புள்ளி அஞ்சு இருக்கு. ஸோ நம்ம பாண்டில் டைப் பண்ணி உங்களுக்கு கொடுத்துட்டோம்னா அந்த தொகையை தான் என்ன செய்வோம், உங்களுக்கு கொடுப்போம் அப்படின்றத உறுதியோடு நம்ம இதில் தெரிவிச்சுக்கிறோம். ஸோ அதனால எவ்வளவு தொகை கிடைக்கும் அப்படின்றத நீங்கள் என்ன செய்ய வேண்டியதில்லை, யார்ட்டையுமே கேட்க வேண்டியதில்லை. நீங்கள் நம்மளுடைய நிறுவனத்தில் வந்து இந்த திட்டத்தில் சேர்ந்து கணக்கு ஆரம்பிச்சீங்கன்னா இவ்வளவு தொகை வரும் அப்படின்றத உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருவோம், சொல்லிடுவோம். ஸோ இதற்காக ப்ரௌச்சர்ஸ் எல்லாமே அந்தந்த நிறுவனத்தில் அந்தந்த பிரான்ச்சில் இருக்குது. ஸோ தேவைப்படக்கூடிய நபர்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு அதில் நம்ம ஏற்பாடு பண்ணி கொடுப்போம். ஸோ இதில் சேர்வதற்கு ஆதார், பேன் கார்டு, ஃபோட்டோ இது மட்டும்தான் தேவை. இதை மட்டும் நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களை கஸ்டமராகவோ இல்லை ஏஜென்ட்டாகவோ இதில் நியமித்து இந்த விஷயங்களை நீங்கள் பண்ணலாம். ஸோ நல்ல ஒரு அற்புதமான சேமிப்பு திட்டம். இந்த திட்டத்தை என்ன செய்யுங்க, மக்கள் அனைவருக்கும் கொண்டு போய் சேருங்க. உங்களுக்கு தெரிஞ்ச நபர்களுக்கு இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற, அதாவது எம்ஐ ஸ்கீம் சொல்லுவோம், மந்த்லி இன்கம் ஸ்கீம். ஏன்னா நிறைய பேருக்கு இவ்வளவு வட்டி வீதம் நம்மளுக்கு கிடைக்குமா, அவ்வளோ நாள் காத்திருக்கணும் அப்படின்னு நினைப்போம். அப்படிலாம் கிடையாது. நீங்கள் ஒரு ஃபைவ் லேக்ஸோ டென் லேக்ஸோ பேங்க்ல போய் ஆர்டி போடுறீங்க, சாரி ஆர்டி எஃப்டி போடுறீங்க, ஃபிக்ஸட் டெபாசிட். அந்த ஃபிக்ஸட் டெபாசிட் நம்ம நிறுவனத்தில் போடும் பொழுது அடுத்த மாதம் உங்களுக்கு என்ன வருது, இன்ட்ரெஸ்ட் வந்துடும். ஸோ ஒரு லைஃப் லாங்காக ஒரு ஏழு வருஷத்துக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் என்ன செய்வோம், ஸ்டாண்டர்டான இன்ட்ரெஸ்ட் வந்துடும். அதை நீங்கள் போட்டு வச்சுக்கிட்டீங்கன்னா, அல்லது ஏழு வருஷத்துக்கு வேணா கூட ஒரு வருஷத்துக்கு வச்சு பாருங்க. உங்களுக்கு அதில் நம்பிக்கையும் எண்ணமும் இருந்துச்சுன்னா அடுத்த வருஷத்துல இருந்து நீங்கள் ரெகுலராக என்ன செஞ்சுக்கலாம், கண்டு கண்டினியூ பண்ணிக்கலாம். ஸோ நிறுவனத்தை பற்றியும் மற்ற இது எங்கெங்கே பிரான்ச் இருக்கிறத பற்றியும் கீழே இருக்கக்கூடிய நம்பரில் என்ன செய்யுங்க, கான்டாக்ட் பண்ணுங்க. So double eight two five six double two three one four அப்படின்றதுல நம்மளுடைய யூடியூப்ல ஆட் டிஸ்கிரிப்ஷன்லேயே என்னுடைய ஒர்க்கிங் என்னென்ன இருக்குது அப்படின்றத நம்ம கொடுத்துருப்போம், மொபைல் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பர்லாம் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எல்லா வித தகவல்களும் வழங்கப்படும். மேலும் தகவலுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.